வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த metro ட்ரெயினில் நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், நம்ம டிராஃபிக்கில் மாட்டாமல் ஃப்ரீயாக, அதுவும் ஏசி train வேறு, அதுவும் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் metro ட்ரெயினில் தாராளமாக பயணம் செய்யலாம். ஸோ நம்ம டிராஃபிக்லேயே மாட்ட மாட்டோம், மேலே அது பாட்டு அழகாக போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு நீங்கள் பஸ்ஸில் கீழே நம்ம ரோட்டில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ் ஆகுதுன்னா, இந்த ட்ரெயினில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட 5 to 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் அந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். ஸோ இதில் இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜே நம்ம டிராஃபிக்கில் மாட்டாமல் ஈஸியாக பயணம் செய்யலாம். ஸோ இந்த metro ட்ரெயினில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த metro train வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்லாம் அவ்வளோ சுத்தமாக க்ளீனாக சூப்பராக இருந்தது. நான் உள்ளே போகும்போது பார்த்தேன். ஸோ அதே மாதிரி அந்த பிளேசஸும் நல்லா பெரிய இடமா தான் இருக்குது. நல்லா தாராளமாக கூட்ட நெரிசல் இல்லாமல் ஃப்ரீயாக நல்லா போயிட்டு வரலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த metro ட்ரெயினில் நம்ம இந்த க்ரீன் லைனில் என்னென்ன ஸ்டாப்பிங்ஸ் இருக்குன்னு அப்படியே நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் ரைட்டிங்ஸ்லையும் இங்கே கொடுக்குறேன் கீழே, அது வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு க்ரீன் லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலந்தூர் ஜங்ஷனே பார்ப்போம். ஆலந்தூர் ஜங்ஷன் பாயிண்ட் என்னன்னா அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அங்கே க்ரீன் லைனை நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் ஈக்காட்டுத்தாங்கல் வரும். ஸோ இந்த ஈக்காட்டுத்தாங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் எதனா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா போகணும், அங்கே உங்களுக்கு எதனா வேலை இருந்தால் நீங்கள் ஈக்காட்டுத்தாங்கல் இறங்கிட்டீங்கன்னா அங்கே பக்கத்தில் கிண்டி இண்டஸ்ட்ரியல் ஏரியா கிண்டி சைடும் வந்துடும். ஸோ நீங்கள் அங்கே ஈக்காட்டுத்தாங்கல் ஸ்டாப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அசோக் நகர் ஸ்டாப்பிங்ஸ் வரும். அதுக்கடுத்து வடபழனி வரும். வடபழனி நான் சொன்ன மாதிரி நெக்ஸஸ் மால் போகணுன்னா வடபழனி இறங்கிக்கலாம். வடபழனி முருகன் கோயில் போகணுன்னா நீங்கள் அங்கே வடபழனி மெட்ரோலேயே இறங்கிக்கலாம். அதுக்கடுத்து அரும்பாக்கம் ஸ்டாப்பிங் வரும். சிஎம்பிடி வரும். சிஎம்பிடின்றது நம்ம முன்னாடி இந்த வெளியூர் பஸ்லாம் போனோம் பார்த்தீங்களா, இப்போ chennai metro bus terminus, அதான் சிஎம்பிடி. ஸோ இப்போ லோக்கல் பஸ்ஸஸ்லாம் அங்கே இருக்கும். ஸோ அந்த ஸ்டாப்பிங் இறங்கினா நீங்கள் லோக்கல் பஸ்ஸு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ஸ்டாப்பிங் வரும். கோயம்பேடுன்ற அந்த மார்க்கெட் ஏரியாவுக்கு போகணுன்னா அங்கே இறங்கிக்கலாம் நீங்கள். அதுக்கடுத்து திருமங்கலம் வரும். அப்புறம் அண்ணா நகர் டவர் போகணுன்னு நினச்சிங்கன்னா அண்ணா நகர் டவர் ஸ்டாப்பிங்கே இருக்குது மெட்ரோவில். ஸோ அதில் இறங்கி அண்ணா நகர் டவர் போகலாம். அண்ணா நகர் ஈஸ்ட் ஸ்டாப்பிங் வரும், ஷெனாய் நகர். அப்புறம் பச்சையப்பாஸ் காலேஜ் போகிறவங்களும் metro train ஸ்டாப்பிங் இருக்குது, பச்சையப்பாஸ் காலேஜ். அப்புறம் கீழ்ப்பாக்கு, நெஹ்ரு பார்க்கு, எக்மோர் metro முக்கியமாக. ஸோ நம்ம இப்போ ஏர்போர்ட்டில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து இந்த க்ரீன் லைனில் பிடிச்சினா கூட எக்மோர் மெட்ரோக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக இறங்கிடலாம். ஸோ ஃப்ளைட்லேருந்து வரவங்க அங்கேருந்து எக்மோர் மெட்ரோலேருந்து நம்ம சவுத் சைட் வெளியூர் ட்ரெயினை பிடிக்கணுன்னா எக்மோர் மெட்ரோவில் அழகாக இங்கே வந்து இறங்கிட்டோன்னா ஈஸியாக நம்ம வெளியூர் ட்ரெயினை பிடிக்கலாம். டிராஃபிக்கில் மாட்டாமல் ஈஸியாக வந்துடலாம். So Egmore metro. Next central metro, அந்த சைடு நார்த் சைடு போகிறவங்களுக்கு சென்ட்ரல் metro அங்கே போகணுன்னாலும் நம்ம சென்ட்ரல் மெட்ரோக்கு போகிறதுக்கும் நம்ம மெட்ரோவில் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். So central metro junction point எப்படி ஆலந்தூரில் க்ரீன் லைன் நம்ம ப்ளூ லைன் சேஞ்ச் பண்ணுறோம், அதே மாதிரி சென்ட்ரல் மெட்ரோலையும் நம்ம லைன்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுவும் ஜங்ஷன் பாயிண்ட் தான் நமக்கு. எங்கே எந்த லைன் வேணாலும் நம்ம போகலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டு, மண்ணடி, நம்ம பாரிஸ் சைடு போனோம்னா இந்த ரூட்ஸ்லாம் வரும். வாஷர்மேன் பெட்டு, பழைய வாஷர்மேன் பேட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டாப்பிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தியாகராயா காலேஜ் அங்கே வருது, தண்டையார்பேட்டு ஸ்டாப்பிங் வருது. அதுக்கப்புறம் நியூ வாஷர்மெண்ட்டு, எப்படி பழைய வாஷர்மெண்ட் ஒரு ஸ்டாப்பிங் இருக்கிற மாதிரி அதுக்கடுத்து நியூ வாஷர்மெண்ட்டு.
டோல்கேட் வருது, சுங்கச்சாவடி, காலடிப்பேட்டை, அப்புறம் திருவொற்றியூர் தேரடி. நம்ம திருவொற்றியூர் கோயில் போகணுன்னாலும் திருவொற்றியூர் தேரடி ஸ்டாப்பிங்லேயே கொடுத்துருக்கான், அங்கேயே இறங்கிக்கலாம். அப்புறம் திருவொற்றியூர் ஸ்டாப்பிங் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விம்கோ நகர் metro வருது. கடைசியாக விம்கோ நகர் பணிமனை. ஸோ விம்கோ நகர் டிப்போ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஸ்டாப்பிங் மேலே வருது இந்த க்ரீன் லைனில். பார்த்தீங்கன்னா 26 27 ஸ்டாப்பிங் வருது I think கிட்டத்தட்ட, எங்கே ஜஸ்ட் நம்ம ஆலந்தூர்லேருந்து பார்க்கும்போது. ஸோ மெட்ரோன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் ஏறி பயணம் செய்யுங்க மெட்ரோவில். ஒரு அவசரத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் இந்த metro ட்ரெயினுன்றது. ஸோ பயணம் செஞ்சு நீங்கள் அதுவும் இந்த வெயில் காலத்து நிச்சயமாக இந்த ஏசி ட்ரெயினை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம், metro ட்ரெயினை. ஸோ நன்றி நண்பர்களே. உங்களை மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். இதில் இப்போ நம்ம க்ரீன் லைனில் பார்த்தோம், அதே மாதிரி ப்ளூ லைன்லையும் பயணம் செஞ்சேன். ஸோ அந்த வீடியோவை நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ப்ளூ லைனில் அதில் இருக்க ஸ்டாப்பிங்ஸ் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த சைடு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் metro ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஸோ அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.